வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். உருளையன்பேட்டை அருந்ததி நகரில் வீட்டு வாசலில் நிறுத்தி வைத்திருந்த புதிய ஸ்ப்ளெண்டர் இரண்டு சக்கர வாகனம் மர்ம நபர் திருடும் சிசிடிவி காட்சி. போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை. இன்று மார்கழி மாத முதல் நாள். பெருமாள் கோவில்களில் ஏராளமான பக்தர்கள் அதிகாலை முதலே வழிபாடு. குவைத் நாட்டின் மன்னர் ஷேக் நவாப் அல் அகமது அல் சபா காலமானார். மத்திய அரசு அறிவிப்புப்படி புதுச்சேரி அரசு அலுவலகங்களில் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கும் காட்சி. தற்காலிகமாக பேருந்துகள் நிறுத்த ஏஎஃப்டி மைதானம் சீரமைக்கும் பணி. சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அதிகாரிகளுடன் வாக்குவாதம் மற்றும் எதிர்ப்பு. இனி விரிவான செய்திகள். மார்கழி மாத முதல் நாளான இன்று புதுச்சேரியில் உள்ள பெருமாள் கோவில்களில் ஏராளமான பக்தர்கள் அதிகாலை முதலே வழிபாடு செய்தனர். நூற்றுக்கணக்கான சிறுவர் சிறுமிகள் மாட வீதிகளில் பஜனை பாடியபடியும் ஆடியபடியும் உற்சாகமாக இறையருள் நிறைந்த மார்கழி மாதத்தை வரவேற்றனர். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கின்றேன் என்று கிருஷ்ணர் கீதையில் கூறியிருக்கிறார். இம்மாதம் தேவர்களுக்கான அதிகாலை பொழுதாகும். மனிதர்களுக்கு ஒரு வருடம் என்பது கடவுளுக்கு ஒரு நாள் என்பர். அதாவது தேவர்கள் விழித்திருக்கும் காலம். எனவே மார்கழி என்பது தெய்வங்களுக்கு வைகறை பொழுதை போன்றது. மிகவும் சிறப்புடைய மாதம் மார்கழி. எனவே இந்த மாதம் முழுவதும் இறை வழிபாட்டிற்கு உகந்ததாக உள்ளது. அதன்படி மார்கழி முதல் நாளான இன்று புதுச்சேரியில் உள்ள பிரசித்தி பெற்ற வரதராஜ பெருமாள் கோவில், வன்னிய பெருமாள் கோவில் உள்ளிட்ட பல்வேறு பெருமாள் கோவில்களிலும் சிவாலயங்களிலும் இன்று அதிகாலை முதல் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, ஆழ்வார் பாசுரங்களை பாடி வழிபாடு செய்து வருகின்றனர். மேலும் அதிகாலையிலேயே ஏராளமான பக்தர்கள் மற்றும் சிறுவர் சிறுமிகள் கோவிலில் இருந்து ஊர்வலமாக பக்தி பாடல்கள் பாடியபடியும் ஆடியபடியும் மிகவும் உற்சாகமாக வீதி உலா பஜனையை மேற்கொண்டார்கள். இந்த மாதம் முதல் தொடர்ந்து வீதி உலா பஜனைகள் நடத்தப்படுகின்றது.
புதுச்சேரி உருளையன்பேட்டை அருந்ததி நகரில் வீட்டின் வாசலில் நிறுத்தி வைத்திருந்த புதிய ஸ்பிளெண்டர் இரண்டு சக்கர வாகனத்தை மர்ம நபர் ஒருவர் முகக்கவசம் அணிந்து கொண்டு நைசாக திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர்.
புதுச்சேரி உருளையன்பேட்டை அருந்ததி நகரை சார்ந்த பிரகாஷ் என்பவர் சொந்தமாக தொழில் செய்து வருகின்றார். இவர் கடந்த பதினான்காம் தேதி புதியதாக வாங்கிய தனது ஸ்பிளெண்டர் பைக்கை வீட்டின் வாசலில் நிறுத்திவிட்டு சென்றுள்ளார். உள்ளே சென்றவர் மறுநாள் காலை எழுந்து வந்து பார்த்தபொழுது தன்னுடைய புதிய ஸ்பிளெண்டர் பைக் காணவில்லை என்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனே அவர் அந்த பகுதியை சுற்றியுள்ள சிசிடிவி பொருந்திய வீடுகளுக்கு சென்று தனது பைக் திருட்டு சம்பந்தமாக சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தார். அதில் நள்ளிரவு ஒரு மணியளவில் மர்ம நபர் ஒருவர் முகத்தில் முகக்கவசம் அணிந்து கொண்டு பிரகாஷ் வசிக்கும் தெருவில் சாதாரணமாக நடந்து வந்து அவரது வீட்டின் வாசலில் நின்று கொண்டிருந்த புதிய ஸ்பிளெண்டர் இருசக்கர வாகனத்தை நோட்டமிட்டவர் அதனை திருடுவதற்காக வாகனத்தின் சைடு பூட்டை உடைத்துவிட்டு வண்டியை ஸ்டார்ட் செய்தால் அக்கம் பக்கத்தினர் விழித்துக் கொள்வார்கள் என்பதற்காக அதன் மீது அமர்ந்து கொண்டு அதனை தள்ளியவாறே தெருமுனைக்கு வந்து பின்னர் வண்டியை ஸ்டார்ட் செய்து செல்லும் காட்சி சிசிடிவியில் பதிவாகியிருந்தது. இந்த காட்சிகளை கொண்டு பிரகாஷ் புதுச்சேரி உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் வாகனத்தை திருடி சென்ற மர்ம வாலிபர் குறித்து சிசிடிவி காட்சிகளை கொண்டு தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் வாகன திருட்டு என்பது தற்பொழுது தொடர்கதையாக உள்ளது. வீட்டின் வாசலில் வாகனத்தை நிறுத்துவதற்கு பொதுமக்கள் அஞ்சும் அளவிற்கு தற்பொழுது நிலை உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
குவைத் நாட்டின் மன்னர் ஷேக் நவாப் அல் அகமது அல் சபா உயிரிழந்ததை அடுத்து மத்திய அரசு அறிவிப்பின்படி புதுச்சேரி அரசு அலுவலகங்களில் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டது.
குவைத் நாட்டின் மன்னர் ஷேக் நவாப் அல் அகமது அல் சபா உடல்நிலை சரியில்லாததால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததை அடுத்து அவருக்கு இந்தியா சார்பில் இறுதி மரியாதை செலுத்தும் விதமாக நாட்டின் அனைத்து மாநிலங்களிலும் உள்ள அரசு அலுவலகங்களில் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிட வேண்டும், அனைத்து அரசு நிகழ்ச்சிகளும் ரத்து செய்யப்பட வேண்டும் என அனைத்து மாநில மற்றும் யூனியன் பிரதேச அரசுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் சுற்றறிக்கை அனுப்பியதின் அடிப்படையில் புதுச்சேரியில் சட்டப்பேரவை மற்றும் ஆளுநர் மாளிகை, காவல் தலைமையகம், தலைமை செயலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உள்ளிட்ட புதுச்சேரியில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களில் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டு உயிரிழந்த குவைத் மன்னருக்கு இறுதி மரியாதை செய்யப்பட்டது.
புதுவையில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் புதிய பேருந்து நிலையம் ஏ எஃப் டி மைதானம் சீரமைப்பு பணியை திமுக உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி எதிர்ப்பு தெரிவித்தார்.
ரூபாய் முப்பது கோடியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் புதுவை புதிய பேருந்து நிலையம் நவீனமயமாக்கப்பட உள்ளது. தற்பொழுது முதல் கட்டமாக பேருந்து நிலையத்தின் மையப்பகுதியில் கட்டிடம் கட்டப்பட உள்ளது. இதற்காக தற்காலிகமாக ஏ எஃப் டி மைதானத்தில் தற்காலிக மாற்றம் செய்யும் பணிகள் நடைபெற்று வருகின்றன.
ரோடியார்பேட் மக்கள் வசிக்கும் இடத்தை ஒட்டி தற்காலிக கழிவறை கட்டும் பணியினை எதிர்த்து திமுக உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் பொதுமக்கள் கோரிக்கையேற்று எதிர்ப்பு தெரிவித்தார். ஏனெனில் கழிவறை நீர் ஊர் மக்கள் வசிக்கும் இடத்தில் தேங்கி நிற்கும். சரியான கழிவறை நீர் செல்ல வசதி இல்லை. மாபெரும் சுகாதார கேடு விளைவிக்கும் வகையில் நோய் பரவி மக்கள் பாதிப்பு ஏற்படும். ஆகையால் அப்பகுதி மக்கள் வசிக்கும் இடத்தில் கழிப்பறை கட்ட வேண்டாம் என்று மக்கள் கோரிக்கையேற்று சட்டமன்ற உறுப்பினர் அதிகாரிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். மக்கள் சுகாதாரத்திற்கு பாதிப்பு ஏற்பட்டால் நான் கடுமையாக இடையூறு செய்வேன் என்று பணிகளை நிறுத்தினார். முதலமைச்சர், அமைச்சர்கள், ஆட்சியர் யாவரும் மக்கள் சுகாதாரத்திற்கு மக்களிடம் விளக்கம் கூறி சுகாதார உறுதி அளிக்க வேண்டும். பேருந்து நிலையம் நவீனமயமாக்கப்பட உள்ளது, மகிழ்ச்சிதான், அதற்கு நான் தடை இல்லை. ஆனால் மக்கள் சுகாதாரக்கேடு விளைவிக்கும் வகையில் நடக்கவுள்ள பணியில் நான் கடுமையாக எதிர்க்கிறேன் என்று சட்டமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டார். உடன் நகராட்சி செயற்பொறியாளர் சிவபாலன், திமுக நிர்வாகிகள் சக்திவேல், ஆறுமுகம், ராகேஷ் ஆகியோர் உடன் இருந்தனர்.
எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணி ஒன்றுபடாத கூட்டணி, இது ஏற்கனவே உடைந்து விட்டதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார்.
விக்ஷித் பாரத் சங்கல்ப் யாத்ரா நிகழ்ச்சி புதுச்சேரி ஈசிஆரில் உள்ள காமராஜர் மணி மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் முருகன் பங்கேற்று பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இதில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், எம்எல்ஏக்கள் ஜான்குமார், ராமலிங்கம், வெங்கடேசன், அசோக் பாபு, தலைமை செயலர் ராஜீவ் வர்மா, கலெக்டர் வல்லவன் உட்பட பலர் பங்கேற்றனர். நிகழ்ச்சிக்கு பின் மத்திய இணையமைச்சர் முருகன் கூறியதாவது: பிரதமர் மோடி கடந்த நவம்பர் பதினைந்தாம் தேதி ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் வளர்ந்த பாரதம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு உறுதிமொழி யாத்திரையை துவக்கி வைத்தார். அன்று முதல் நாடு முழுவதும் அனைத்து கிராமங்களுக்கும் மோடியின் உத்தரவாத வாகனம் சென்று மத்திய அரசின் திட்டங்களில் பயன்பெற்றவர்களுடன் கலந்துரையாடுவது, புதிய பயனாளிகள் பதிவு செய்வது என விளக்கி வருகின்றது.
இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் உலகத்துக்கு வழிகாட்டியாகவும் உலகத்தை ஆளும் வல்லரசு நாடாகவும் இந்தியா இருப்பதற்கு இந்த உத்தரவாத வாகன யாத்திரை துவங்கப்பட்டுள்ளது. இந்த வாகனம் தமிழகத்தில் பன்னிரெண்டாயிரம் கிராமங்களுக்கும் புதுச்சேரியில் அத்தனை கிராமங்களுக்கும் சென்று கொண்டிருக்கிறது. சென்னை மழை குறித்து நான் அரசியல் செய்ய விரும்பவில்லை. மழை விட்டு பத்து நாட்கள் ஆகியும் சென்னை புறநகர் பகுதிகளில் தண்ணீர் வடியாமல் உள்ளது. தமிழக அரசு புறநகர் பகுதிகளில் பணிகளை துரிதப்படுத்த வேண்டும். இந்தியா கூட்டணி ஏற்கனவே உடைந்து போன கூட்டணி. அகிலேஷ் யாதவ் தனது அதிருப்தியை தெரிவித்திருக்கிறார். இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் தொடங்குவதற்கு முன்பே உடைந்துவிட்டது. ஒன்றுபடாத கூட்டணி. மீனவர்கள் பிரச்சனை அண்ணன் தம்பி பிரச்சனை இல்லை, இரண்டு நாடுகளுக்கு இடையிலான பிரச்சனை. மீனவர்கள் ஆழ்கடலுக்கு சென்று மீன் பிடிப்பதை ஊக்குவிக்கிறோம். எல்லை தாண்டாமல் இருக்க மீனவர்களின் படகுகளில் ஜிபிஎஸ் கருவி பொருத்தியுள்ளோம் என்றார்.
வில்லியனூர் அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் திருக்கோவிலில் புதிய வாகனங்களான சூரிய பிரபை, பூத வாகனம், யானை வாகனம், தேர் உள்ளிட்ட வாகனங்களில் வீதி உலா நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்டு வில்லியனூரில் பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களில் ஒன்றான அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் திருக்கோவிலில் புதிய வாகனங்களான சூரிய பிரபை, பூத வாகனம், யானை வாகனம், தேர் உள்ளிட்ட வாகனங்களின் வீதியுலா நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். இதனைத் தொடர்ந்து புதிய வாகனங்களுக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வாகன வீதியுலாவை சட்டமன்ற உறுப்பினர் சிவா மற்றும் பக்தர்கள் இழுத்து தொடங்கி வைத்து வலம் வந்தனர். இந்நிகழ்ச்சியில் ஆலய நிர்வாக அலுவலர், சிவாச்சாரியர்கள், ஆலய ஊழியர்கள், பொதுமக்கள் மற்றும் சிவனடியார்கள், திருக்கூட்டத்தினர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள்.
புதுச்சேரி மூத்த குடிமக்கள் நல்வாழ்வு சங்கம் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு வெள்ளி விழா நிகழ்ச்சியில் சமூக பணியில் ஈடுபட்டு வரும் மூத்த குடிமக்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர்.
பாண்டிச்சேரி மூத்த குடிமக்கள் நலவாழ்வு சங்கம் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா இசிஆர் சாலையில் உள்ள விவேகானந்தா பள்ளி கருத்தரங்கு வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சேவை பணியில் ஈடுபட்டு வரும் மூத்த குடிமக்களுக்கு பாராட்டு சான்றிதழும் நினைவு பரிசையும் வழங்கி கௌரவித்தார். மேலும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி சிறப்புரையாற்றினார். இதில் சங்கத்தின் பொதுச் செயலாளர் வேணுகோபால் வரவேற்புரை நிகழ்த்தினார். சங்க தலைவர் தேவநாதன் தலைமை உரை ஆற்றினார். நிர்வாக செயலாளர் செல்வராஜ் ஆண்டறிக்கை வாசித்தார். பொருளாளர் கலை மாமணி முருகேசன் வரவு செலவு அறிக்கை வாசித்தார். மேலும் சங்கத்துடன் இணைந்து சேவையாற்றியவர்கள் கௌரவிக்கப்பட்டனர்.
இதில் தேசிய தொழில்நுட்ப முன்னாள் மாணவர்கள் சாரன் சொசைட்டி என்ற பெயரில் இயங்கி வரும் முதியோர் இல்லம் மற்றும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஷைன் குழந்தைகள் மையத்திற்கு ஆக்சிஜன் ஜெனரேஷன் கருவி நன்கொடையாக வழங்கப்பட்டது. இதில் சங்க செயற்குழு உறுப்பினர் ஆதி ராசாராமன், ராமலிங்கம், பாலசுப்ரமணியன், தர்மசிவம், தயாளன், கண்ணன், ராஜரத்தினம், வசந்தா உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள்.
W F L Financial Service சார்பில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நடைபெற்ற ஓவியப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கும் நிகழ்ச்சி தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது.
W F L Financial Service சார்பில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஓவியப் போட்டிகளை நடத்தியது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு ஓவியங்களை வரைந்து அசத்தினார்கள். இந்த ஓவியப் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிக்கும் நிகழ்ச்சி தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. இதில் W F L Financial Service தலைமை நிர்வாகி மணி, தீபம் நெட்வொர்க் கந்தன் நாராயணசாமி, புதுச்சேரி அரசு மருத்துவமனை பல் மருத்துவர் நிபுணர் டாக்டர் கவிப்பிரியா ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஓவியப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினர். நிகழ்ச்சியில் Reliance Nippon Life Insurance Balaji மற்றும் சுரேஷ் ஆகியோரின் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டார்கள்.
புதுச்சேரி சக்ஷம் மற்றும் Lions Club of Pondicherry Central இணைந்து தேசிய மாற்றுத்திறனாளிகள் தின விழா மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இரண்டாயிரத்தி பதினாறு உரிமை சட்ட தின விழா நடைபெற்றது.
புதுச்சேரி சக்ஷம் மற்றும் Lions Club of Pondicherry Central இணைந்து தேசிய மாற்றுத்திறனாளிகள் தின விழா மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இரண்டாயிரத்தி பதினாறு உரிமை சட்ட தின விழா இசிஆர் சாலையில் உள்ள சங்கர வித்யாலயா பள்ளியில் நடைபெற்றது.
இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக சபாநாயகர் Selvam, Lions Club of Pondicherry Central தலைவர் லயன் வி பி எஸ் ரமேஷ் ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினர். மேலும் இந்த விழாவில் அருள், ஆனந்தன், சிவராமகிருஷ்ணன், முருகன், சசிபாலன், நாகராஜ், அருணகிரி, ரஞ்சித், தெய்வசிகாமணி, ஜனார்த்தனன் ஆகியோர் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி குழந்தைகள் கலந்து கொண்டார்கள்.
புதுச்சேரியில் பரவி வரும் விஷ காய்ச்சலை தடுக்க சுகாதாரத்துறை தவறிவிட்டதாகவும் முதலமைச்சர் மற்றும் ஆளுநர் அரசு மருத்துவமனையில் ஆய்வு செய்ய வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கேட்டுக் கொண்டார்.
புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற கட்சித் தலைவருமான அன்பழகன் செய்தியாளரிடம் பேசுகையில், புதுச்சேரி மாநிலத்தில் பெய்த தொடர் மழையால் மக்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த தொடர் மழையின் காரணமாக சீர் செய்யப்படாத சாலைகள், கழிவு வாய்க்கால் அடைப்பு, தினசரி குப்பைகளை அகற்றப்படாதது உள்ளிட்ட பல்வேறு காரணங்களினால் சுற்றுப்புற சூழல் சீரழிந்து போயுள்ளது. இதன் காரணமாக மாநிலம் முழுவதும் மக்கள் மலேரியா, டெங்கு, விஷ காய்ச்சல், வாந்தி, பேதி, தலைவலி, மயக்கம், தொடர் காய்ச்சல் மற்றும் கொரோனா போன்ற பல்வேறு தொற்று நோய்களால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். சுகாதாரத்துறையின் மூலம் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளித்து வரும் அதே வேளையில் நோய் தடுப்பு முன்னெச்சரிக்கையை அரசு எடுக்க தவறியுள்ளது. இதனால் தினசரி ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பல்வேறு நோய் உபாதைகளால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். மாநிலம் முழுவதும் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்களின் தரம் உயர்த்தப்படாததால் தேவையான பரிசோதனைகள் கூட செய்வதற்கு வசதியற்று உள்ளது. இது ஒருபுறம் இருக்க, அரசு மருத்துவமனையில் போதுமான அளவிற்கு படுக்கை வசதிகள் இல்லை. நோயாளிகள் தரையில் படுக்கும் அவல நிலை உள்ளது. சுகாதாரத்துறை கவனிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி என்றாவது ஒரு நாள் அரசு மருத்துவமனைக்கு சென்று ஆய்வு செய்தாரா என்று கேள்வி எழுப்பினார். மேலும் பல்வேறு திட்டங்களுக்கு தொடர்ந்து அனுமதி அளித்ததாக அறிக்கைவிடும் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் மருத்துவமனையின் இன்றைய நிலை குறித்து ஆய்வு செய்தால் நல்லதாக இருக்கும் என அவர் தெரிவித்தார். உப்பளம் தொகுதியில் திமுக சார்பில் மூன்று இடங்களில் சாலை மறியல் போராட்டம் நடைபெறும் என அவர் தெரிவித்தார். இதில் மாநில கழக இணை செயலாளர் வீரம்மாள், மாநில துணை செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, மாநில அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் பாப்புசாமி, மாநில மீனவரணி செயலாளர் ஞானவேல் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள்.
புதுச்சேரி மறைமலை அடிகள் சாலையில் பராமரிப்பின்றி இருந்த முன்னாள் முதலமைச்சர் வெங்கட சுப்பையா ரெட்டியார் சிலையை சுற்றி சுத்தம் செய்யும் பணி நடைபெற்று வருகின்றது.
புதுச்சேரி மறைமலை அடிகள் சாலையில் வெங்கட சுப்பா ரெட்டியார் சிலை அமைந்துள்ளது. இந்த சிலையை சுற்றிலும் செயற்கையான நீர்வீழ்ச்சிகள் அழகுக்காக அமைக்கப்பட்டது. இந்நிலையில் நீண்ட நாட்களாக இந்த செயற்கை நீர்வீழ்ச்சி சுத்தம் செய்யாமலும் பராமரிப்பு இல்லாமலும் இருந்து வந்தது. இதனைத் தொடர்ந்து புதுச்சேரியில் தற்பொழுது பெய்து வந்த மழையினால் அதில் தண்ணீர் தேங்கி பாசிகள் அதிகரித்து கொசுக்கள் உருவாகி அசுத்தமாக காணப்பட்டது. மேலும் தற்பொழுது புதுச்சேரியில் டெங்கு, மலேரியா போன்ற காய்ச்சல்கள் பரவி வருவதனால் அரசு பொதுப்பணித்துறை வவுச்சர் ஊழியர்களை கொண்டு துரிதமாக நடவடிக்கை எடுத்து வெங்கடசுப்பா ரெட்டியார் சிலையை சுற்றியிருக்கும் செயற்கை நீர்வீழ்ச்சியை சுத்தம் செய்யும் பணி நடைபெற்றது.
திராவிடர் கழகத்தின் முன்னாள் தலைவர் சுயமரியாதை சுடரொளி சம்பந்தம் பத்தாம் ஆண்டு நினைவு நாள் கருத்தரங்கில் அவரது திருவுருவப்படம் திறக்கப்பட்டு மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது.
திராவிடர் கழகத்தின் முன்னாள் தலைவர் சுயமரியாதை சுடரொளி வாசு சம்பந்தம் பத்தாம் ஆண்டு நினைவு நாள் கருத்தரங்கம் புதுச்சேரி ராஜநகர் பெரியார் படிப்பகத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில திராவிடர் கழக தலைவர் சிவ வீரமணி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட திராவிடர் கழக தலைவர் அன்பரசன் வரவேற்புரை நிகழ்த்தினார். ஜீனோ மாறன் பில்டர்ஸ் மேலாண்மை இயக்குநர் தங்கமணி மாறன் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மேலாண் அமைச்சரும் புதுச்சேரி சமூக நீதி பேரவை நிறுவனருமான விஸ்வநாதன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பெரியார் பெருந்தொண்டர் வாசு சம்பந்தம் திருவுருவப்படத்தினை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கொள்கை விளக்க அணி செயலாளர் வந்தியத்தேவன் கலந்து கொண்டு சுயமரியாதை சுடரொளிகள் புதைக்கப்படுவதில்லை விதைக்கப்படுகிறார்கள் என்ற தலைப்பில் உரையாற்றினார். நிகழ்ச்சியினை விடுதலை வாசகர் வட்ட தலைவர் தமிழ்ச்செல்வன் ஒருங்கிணைத்தார். நிகழ்ச்சியில் மேனாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் நாரா கலைநாதன், இளங்கோ, சமூக நீதி பேரவை அமைப்பாளர் கீதநாதன், வழக்கறிஞர் தாமோதரன் தமிழ்மணி, பெரியார் சிந்தனையாளர் இயக்கம் தீனா, மாணவர் கூட்டமைப்பு சுவாமிநாதன், தமிழர் களம் அழகர், திராவிடர் விடுதலைக் கழக தலைவர் வீராசாமி, பெரியார் திராவிட கழக தலைவர் வீரமோகன், எழுத்தாளர் கழகம் புதுவை தமிழ் நெஞ்சன், தன்னுரிமை கழகம் சடகோபன், மதிமுக பொறுப்பாளர் இளங்கோவன், தியாகு ஆனந்தீனா, சண்முகம் ராசு உட்பட ஏராளமான திராவிட கழக நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு சமூக அமைப்பை சார்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டு திராவிட கழக மூத்த தலைவர் சம்பந்தம் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தி அவர் ஆற்றிய பணிகள் குறித்து சிறப்புரையாற்றினர்.
அகில இந்திய ஜூனியர் கயிறு இழுக்கும் போட்டியில் வெண்கல பதக்கம் வென்ற புதுச்சேரி வீரர்களுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வாழ்த்து தெரிவித்தார்.
முப்பத்தி ஆறாவது அகில இந்திய அளவில் ஆடவர் மற்றும் மகளிர் பங்கேற்கும் ஜூனியர் கயிறு இழுக்கும் போட்டி மகாராஷ்டிரா மாநிலம் பால்கர் எனும் இடத்தில் கடந்த நான்காம் தேதி தொடங்கி ஒன்பதாம் தேதி வரை நடைபெற்றது.
இப்போட்டியில் புதுச்சேரி மாநில கயிறு இழுக்கும் சங்கத்தின் சார்பில் ஐநூற்றி நாற்பது கிலோ எடைப்பிரிவில் பத்து விளையாட்டு வீரர்கள் கொண்ட ஒரு அணி பங்கேற்றது. பதினேழு மாநிலங்கள் பங்கேற்ற போட்டியில் புதுச்சேரி அணி வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்தது. இந்நிலையில் அகில இந்திய அளவில் கயிறு இழுக்கும் போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்று புதுச்சேரி திரும்பிய விளையாட்டு வீரர்களை புதுச்சேரி மாநில கயிறு இழுக்கும் சங்கத்தின் தலைவரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் வரவேற்று பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியின் போது திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் எஸ் கோபால், தொகுதி செயலாளர் சக்திவேல், சங்கத்தின் செயலாளர் சுந்தரமூர்த்தி, பொருளாளர் பாரதி, பயிற்சியாளர்கள் பார்த்திபன், நந்தகோபால், திமுக தொண்டரணி அமைப்பாளர் வீரையன், சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் முகிலன், துணை அமைப்பாளர்கள் பாலு, சுரேஷ், சேட்டு என்கிற வேல்முருகன், தொகுதி துணை செயலாளர் முருகன், கிளை செயலாளர் அகிலன் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
சர்வமங்கல சாய்பாபா கோவிலில் ஐந்தாம் ஆண்டு பாத யாத்திரை விழா நடைபெற்றது.
புதுச்சேரி பெரம்பை பால் பண்ணை அருகில் உள்ள ஸ்ரீ சாய்ராம் சிட்டியில் அமைந்துள்ள சர்வமங்கல சாய்பாபா கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த வருடம் ஐந்தாம் ஆண்டு பாத யாத்திரை விழா இன்று காந்தி வீதி வரதராஜ பெருமாள் கோவிலில் இருந்து காலை ஐந்து மணிக்கு துவங்கியது. இந்த பாத யாத்திரை காந்தி வீதி, நேரு வீதி, சாரம், முருகா தேட்டர் வழியாக சென்று இறுதியாக பெரம்பை ஸ்ரீ சாய்ராம் சிட்டியில் அமைந்துள்ள ஸ்ரீ சர்வமங்கல சாய்பாபா கோவிலில் சென்றடைந்தது. இதில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட சாய்பாபா பக்தர்கள் சாய்பாபா பக்தி பாடல்களை பாடி ஊர்வலமாக நடைபயணம் மேற்கொண்டார்கள். நிறைவாக சர்வமங்கல சாய்பாபா கோவிலில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சர்வமங்கல சாய் சேவா சமிதியினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
பிம்ஸ் மருத்துவக் கல்லூரியில் கிறிஸ்துமஸ் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு பிம்ஸ் மருத்துவக் கல்லூரியில் டிசம்பர் மாதம் முழுவதும் பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறும். முக்கிய நிகழ்வாக கிறிஸ்துமஸ் பெருவிழா நிகழ்ச்சி கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. பிம்ஸ் முதல்வர் அனில் பூர்த்தி வரவேற்க மெட்ராஸ் மெடிக்கல் மிஷன் பொருளாளர் ஜான் தாமஸ் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக கத்தோலிக் மலங்கரா ஆர்த்தோடாக்ஸ் சிரியன் திருச்சபையின் முதன்மை அருட்தந்தை பசிலியோஸ் மார்த்தோமா மேத்யூஸ் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு பிரார்த்தனை செய்து சிறப்பு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார்.
கிறிஸ்துமஸ் தின சிறப்பு செய்திகளையும் வாழ்த்துக்களையும் சென்னை பெருநகர் மலங்கரா ஆர்த்தோடாக்ஸ் திருச்சபை பேராயர் கீவர்கீஸ் மார் பிளக்சினோக்ஸ் தெரிவித்தார். பின்னர் சிறப்பு ஆராதனை, பிம்ஸ் மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் மெட்ராஸ் மெடிக்கல் மிஷன் அலுவலர்கள் பங்கு பெற்ற இயேசு கிறிஸ்து பாடல்கள், செவிலியர் கல்லூரி மாணவிகள் நடனம், இயேசு கிறிஸ்து சிறப்பு நாடகம் ஆகியன அனைவரையும் கவர்ந்தது. நிகழ்ச்சியில் மெட்ராஸ் மெடிக்கல் மிஷன் உறுப்பினர்கள் சந்தியா சிரியன், லிசா ஜோசப், மருத்துவ கண்காணிப்பாளர் பீட்டர் மனோகரன், அருட்தந்தையர்கள் ஜோபி ஜார்ஜ் மற்றும் அபிசாக்கு உள்ளிட்ட அனைத்து துறை மருத்துவர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டார்கள்.
All the problems which human being face and suffer for. Incarnation or coming down from God's position to man's position, that he established peace. So the message to us is that we, if, if we want to establish peace in our families, in our institutions, in our nations, we have to come down. We have to come down to the lives of ordinary people, how they live. We must experience their problems. We have to put our legs in their shoes, only then we can understand their life and peace can be established.
இன்றைய முக்கிய செய்திகள். உருளையன்பேட்டை அருந்ததி நகரில் வீட்டு வாசலில் நிறுத்தி வைத்திருந்த புதிய ஸ்பிளெண்டர் இரண்டு சக்கர வாகனம் மர்ம நபர் திருடும் சிசிடிவி காட்சி. போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை. இன்று மார்கழி மாத முதல் நாள். பெருமாள் கோவில்களில் ஏராளமான பக்தர்கள் அதிகாலை முதலே வழிபாடு. குவைத் நாட்டின் மன்னர் ஷேக் நவாப் அல் அகமது அல் சபா காலமானார். மத்திய அரசு அறிவிப்புப்படி புதுச்சேரி அரசு அலுவலகங்களில் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கும் காட்சி. தற்காலிகமாக பேருந்துகள் நிறுத்த ஏஎஃப்டி மைதானம் சீரமைக்கும் பணி. சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அதிகாரிகளுடன் வாக்குவாதம் மற்றும் எதிர்ப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.